ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வந்து டிப்ஸ் மாதிரி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கும். இது என்னென்னா, நான் லைனிங் ப்ளவுஸ் தான் நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணும்போது நான் வந்து கவனிக்கலை. பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து வலது பக்கம் ஒரு டேமேஜ் மாதிரி இருக்குது. அந்த ப்ளவுஸ்லேயே இருந்த டேமேஜ் தான். இந்த டேமேஜ் என்னென்னா, அப்படி விட்டிங்கன்னா என்னென்னா அது பெருசாக தான் ஆகும். ஏன்னா இந்த துணி வந்து அந்த மாதிரி பிசுறு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி இதே வந்து இடது பக்கம் வந்திருந்தால் ஒரு ரஃபடி அடிச்சுட்டு க கொடுத்துருந்துருக்கலாம், ஒன்றும் தெரியாது. பின் குத்துற இடம் தான் சாரி மறைஞ்சிரும். இது வந்து கண்டிப்பாக தெரியும். அப்படிங்கும்போது கஸ்டமர் வந்து லேஸ் கேட்டிருந்தாங்க. லேஸ் வந்து ரவுண்ட் கழுத்துக்கு மட்டும், இதில் சில்வர் நிறைய வர்றதுனால சில்வர் லேஸ் கேட்டிருந்தாங்க. அந்த சில்வர் வே லேஸ் வச்சு நான் ஒரு சிம்பிளாக ஒரு மாடல் பண்ணியிருக்கேன். அந்த மாடல் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு அதாவது அந்த பிசுறு வந்து கொஞ்சம் ஏற்குமாறான இடத்துல இருக்கிறதுனால அது என்ன மாடல் வைக்கிறதுன்னு கொஞ்சம் ரொம்ப வந்து டஃப்பானதாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக தான் ஃப்ரண்ட்டு வந்து அட்டாச் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்லேயே லேஸ் வந்து சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது அடுக்கு ஸ்டெப் வச்சுக்கலாம். ரெண்டாவது அடுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் மட்டும் தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு கரெக்டாக அந்த பிசுறு வர இடத்துல அதை வளைவு மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்தா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இருந்தாலுமே அந்த வளைய அந்த பிசுறு வந்து லைட்டாக தெரிஞ்சிச்சு. அதனால் இன்னொரு ஸ்டெப்பு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு அடுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ ஆப்போசிட் சைஸில் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் மார்க் பண்ணி தைக்கிற மாதிரி இல்லை. அதனால் ஒரு சைடு தைச்சிட்டு இன்னொரு சைடு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டாவது சைடும் அதே மாதிரி தைச்சிட்டு இது கஸ்டமர்கிட்ட சொல்லும் போது அவங்க ஒன்றும் ஃபீல் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு லேஸ் வந்து ஒர்க் வந்து ரொம்ப பிடிக்கும். லேஸ் ஒர்க் ரொம்ப பிடிக்கும். கீழே வந்து தையல் போடாமல் நீங்கள் அந்த லேஸை வந்து அட்டாச் பண்ண சென் இந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போது உள்ளே கொடுத்துட்டிங்கன்னா அந்த பிசுறு தெரியாமல் இருக்கும். இவங்க இதே லேஸ் போடலை அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். ரஃபடி தான் அடிச்சது கொடுத்துருக்கணும். கொஞ்சம் லைட்டாக அது தள்ளி இருந்ததுன்னா அந்த நம்ம வந்து ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது உள்ளே போயிடும். லைட்டாக ஒரு அரை இன்ச்சு கேப்பில் அது தெரியுது. ரொம்ப நுணுக்கமாக பார்த்தா தான் தெரியும். அப்படின்னாலுமே வந்து மற்ற ச ப்ளவுஸ்னால் கூட பரவாயில்ல, பிசுறு வராது. இந்த ப்ளவுஸில் வந்து பிசுறு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நார்மலாக தைக்கும் போதே வந்து அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது பேட்ச் ஒர்க் கொடுத்தோ இல்லை ஒரு ஃப்ரூ ஃப்ளவர் அந்த மாதிரி கொடுத்தோ இல்லைனா அந்த சாரியில் ஏதாவது டிசைன் இருந்தால் அந்த மாதிரி கொடுத்தோ தான் தைக்க முடியும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருக்குங்களா? இப்போ வந்து அந்த டேமேஜ் எல்லாமே வரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த